ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம். பெரியவா கடாட்சம் பரிபூர்ணம். ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர. பெரியவாளை கேட்டுக்கிட்டே இருக்க தோணுது நிகழ்ச்சிக்கு எல்லோரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பெரியவாளோட அற்புத மகிமை ஸ்ரீ ரமணரும் மகா பெரியவாளும் பிரம்மஞானிகள். ஸ்ரீமடத்திலேருந்து ஒரு வேத பண்டிதர் திருவண்ணாமலை போகிறதா ஸ்ரீ பெரியவாள்கிட்ட சொல்லிண்டு புறப்படுறார். அங்கே போனவருக்கு ஸ்ரீ ரமண மகரிஷியை பார்க்கணுன்னு ஒரு ஆசை. ரமணாசிரமம் போகிறார். அங்கே ரமண பகவானை தரிசித்தப்புறம் அங்கே ஏற்பாடு செய்திருந்த சாப்பாட்டில் உட்கார்றார். ஸ்ரீ ரமண பகவான் நடுவே உட்கார்ந்துருக்க பகவானின் ஒரு பக்கமாக வைதிக பண்டிதர்களை சாப்பிட உட்கார வச்சிருக்கா. பகவானோட மறுபக்கமாக அவர் அடிக்கடி தரிசிக்க வர அயல்நாட்டு பக்தர்களை உட்கார வச்சிருக்கா. இந்த அமைப்பு பண்டிதரை ரொம்ப சங்கடப்படுத்துறது. மிகவும் நியமமாக தனிச்சே சாப்பிட்டு பழக்கம் பட்டவருக்கு இப்படி சமபந்தியாக அந்நிய நாட்டோரோட அவர்களை வேறு பிரிவாக உட்காத்தி வச்சிருந்தாலும் உணவு உண்பதற்கு செய்யப்பட்டிருந்த ஏற்பாடு அவர் மனதுக்கு ஒப்புதலாக படலை. இவர் சங்கடத்தை இன்னொரு அம்சமும் அதிகப்படுத்தியது. வைதிக பண்டிதர்களுக்கு ஒரு பக்கம் சாத்வீகமான சமையல் பரிமாறப்பட, அந்த பக்கம் நேர்மாறா அயல்நாட்டு பக்தர்களுக்கு வெங்காயம் கலந்த சாப்பாடு போட்டுருக்கா. இதுவும் பண்டிதருக்கு மிக வித்தியாசமாகவும் கொஞ்சம் கூட ஏற்றுக்கொள்ள முடியாதாகவும் இருக்குது. ஸ்ரீ ரமண மகரிஷி இதுக்கு நடுவே அமர்ந்து பிச்சை ஏற்றுக்கொள்றதை அவரால் ஜீரணிச்சிக்கவே முடியல. ஏதோ பெரிய குத்தம் கண்டுபிடிச்சவர் மாதிரி இதை போய் ஸ்ரீ பெரியவாள்கிட்ட தெரிவிக்கணும் அப்படின்னு பண்டிதர் துடியாக துடிக்கிறார். நேர திரும்பி ஸ்ரீமடத்துக்கு வந்து சேர்றார். முதல் காரியமாக ஸ்ரீ ரமணாசிரமத்தில் நடக்கிற இந்த தகாத விஷயத்தை ஸ்ரீ பெரியவா காதில் போட்டே ஆகணும்னு தரிசனத்துக்கு நிற்கிறா. ஸ்ரீ பெரியவாளை பக்தர்கள் சூழ்ந்திருக்க இவர் நெருங்கி திருவண்ணாமலை புகாரை சொல்ல ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பெரியவா வாயை திறந்து சொல்லிடுறா, இப்போ ஒன்றும் சொல்ல வேண்டாம், அப்புறமா பார்க்கலாம் அப்படின்னு தடுத்துடுறார். ஸ்ரீ பெரியவா தனிமையில் இருந்தபோது மீண்டும் பண்டிதர் போகிறார். இப்போது பண்டிதரை ஸ்ரீ பெரியவா பேச விட்டு காத்திருக்கா. பண்டிதர் தான் அங்கே பார்த்ததை குத்தமாகவும் தோஷமாகவும் பெரியவாள்கிட்ட புகார் சொல்கிறா. ஸ்ரீ பெரியவாளோ பண்டிதர்கிட்ட சடால்னு கேட்குறா, நீ இதை பார்க்கத்தான் அங்கே போனியாக்கும் அப்படின்னு கேட்டுட்டு பெரியவாளோட இந்த செயல் தப்பானதுங்கிறத உணர வைக்கிறார். பெரியவா பண்டிதரோட ஸ்ருதி குறைஞ்சு தான் தவறாக கூறிட்டோமோ அப்படிங்கிற எண்ணம் அவருக்கு ஓடுறது. பிரம்மஞானிகள் சந்நிதியில் எதுவுமே தோஷம் இல்லை தெரியுமோ அப்படிங்கிறா பெரியவா. அப்போ பண்டிதருக்கு சமாதானம் ஆகலை. சரி, ஸ்ரீரமண மகரிஷி பிரம்மஞானியா சுற்றிலும் நடப்பவர்களுக்கு தோஷம் இல்லை அப்படின்னா சாட்சாத் சர்வேஸ்வரரா பிரம்மஞானியா விளங்கும் ஸ்ரீ பெரியவாள் சூழ்நிலையும் எதுக்கும் தோஷம் இல்லை இல்லையா? அப்போது ஏன் ஸ்ரீமடத்தில் சில விதிமுறைகளை கடுமையாக இருக்குது அப்படின்னு பண்டிதருக்கு எண்ணம் ஓடுறது. இதை புரிஞ்சின்றது போல் ஸ்ரீ பெரியவாளோட திருவாக்கு வெளிப்படுறது. அப்போது இங்கே மட்டும் அதை ஏன் ஏற்றுக்கலைன்னு நீ நினைக்கலாம். இங்கே ஆதிசங்கரர் காலத்திலேருந்து தொடர்ந்து வர்ற மடத்து சம்பிரதாயங்கள் அதை யாராலும் மீற முடியாது. அங்கே அந்த பிரம்மஞானிக்கு இந்த கட்டுப்பாடெல்லாம் கிடையாது. இப்படி சர்வசாதாரணமாக ஸ்ரீபெரிவா கூறிட்டாலும் ஸ்ரீரமணரை தம்மோட சம்பந்தப்படுத்தி சம்பிரதாயங்களுக்குள்ள வித்தியாசங்கள் இருந்தாலும் அங்கேயும் அவர் பிரம்மஞானி, இங்கே தானும் பிரம்மஞானி அப்படிங்கிற மாபெரும் உண்மையின் எளிய வெளிப்பாடாகவே ஸ்ரீபெரிவாளோட இந்த திருவாக்க பண்டிதர் அந்த கணமே உணர்ந்தவராக ஆனந்தப்படுறார். இதுதான் மகா பெரிவாளோட மகிமை. ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம். பெரியவா கடாட்சம் பரிபூர்ணம். ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர.